வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒருங்கிணைந்த ஒன்றியம் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியின் சார்பில் ஆற்காடு நகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம்.வி. பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏ.வி. நந்தகுமார் முன்னிலை வகித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், திமுக கட்சியை சேர்ந்த சுந்தரமூர்த்தி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பஞ்சாட்சரம், மதிமுக கட்சியை சேர்ந்த உதயகுமார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வீரப்பா, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ரகுபதி, சந்திரன், ராதாகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பிரபு என்கிற பிரபாகரன், சிறுத்தை சின்னையன், மனிதநேய கட்சியை சேர்ந்த பயாஸ் அகமத், மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, தி.க. விநாயகர், தி.க. வேலு தங்கராஜ் ஆகியோர் மத்திய பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கடுமையாக கண்டித்து உரையாற்றினர். அவர்கள் பேசும்போது 100 நாள் வேலை உறுதி திட்டம் என்பது அரசின் தாராள உதவி அல்ல, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையில் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட அடிப்படை உரிமை என வலியுறுத்தினர். மேலும் அவர்கள் உரையாற்றுகையில், ஏழை விவசாய கூலி தொழிலாளர்கள், பெண்கள், தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை பாதுகாக்கும் இந்த திட்டத்திற்கு மத்திய பாஜக அரசு நிதி ஒதுக்கீட்டை குறைத்து, வேலை நாட்களை குறைத்து, கூலி வழங்குவதில் தாமதம் செய்து திட்டத்தையே செயலிழக்கச் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக கடுமையாக குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் மத்திய அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய நிலையில் அதிமுக மௌனம் காக்கும் நிலைப்பாடு மக்களுக்கு செய்யும் பெரும் துரோகம் என்று மாவட்ட பொறுப்பாளர்கள் வன்மையாக கண்டனம் தெரிவித்தனர். மத்திய பாஜக அரசு 100 நாள் வேலை உறுதி திட்டத்தை ஒழிக்கும் முயற்சிகளை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், இந்த திட்டத்தை மேலும் வலுப்படுத்தி வேலை நாட்களை உயர்த்தவும், கூலித்தொகையை அதிகரிக்கவும், தாமதமின்றி ஊதியம் வழங்கவும் வேண்டும் என்று என ஒருமித்த குரலில் வலியுறுத்தப்பட்டது. மேலும் மக்களின் உரிமைகளை பாதுகாக்க திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எப்பொழுதும் மக்கள் பக்கம் நின்று இத்தகைய மக்கள் போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கும் என தெரிவித்துக் கொண்டனர்.